என்னாச்சு? எப்பயும் வந்தா வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு வந்ததுலேருந்து சைலண்டாகவே இருக்கே.
அது
என்ன அது? என்னாச்சுன்னு சொல்லு.
இன்னைக்கு கீர்த்தி ஒரு வேலையை பண்ணி விட்டுட்டான்.
ம் சரி, அதுக்கு?
ம் ஒன்றும் இல்லை.
என்ன வேலை பார்த்து விட்டா?
அது
அது உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? இப்படி கேளு தெரியும்.
ஏய், என்ன பண்ற?
ஃப்ளாஷ்பேக்மா, மேலே பாரு.
கழுது.
டேய், இப்ப நான் என்னடா கேட்டேன் உன்கிட்ட? இப்படி பொம்பளை பிள்ளை மாதிரி தலையை குமிச்சிட்டு இருக்க. டேய் மச்சான் போடா. டேய் ஏன்டா எல்லாரும் சிவாவை பார்த்து சிரிக்கிறீங்கன்னு தானே கேட்டேன். அதுக்கு என்ன இவ்வளோ வெக்கப்பட்டுட்டு இருக்க நீ? என்னடா சொல்லி தொலையேண்டா. நானும் தான் சிரிப்பேன்ல, நீங்க மட்டும் சிரிச்சுட்டே இருந்தீங்க, எனக்கு மட்டும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. டேய் மச்சான், அது சொல்ல எனக்கு வெக்கமா இருக்குடா. டேய் டேய் என்ன வேணாலும் பண்ணு, இந்த வெக்கம் மட்டும் பட்டு தொலையாதடா, எரிச்சலா வருது. டேய் மச்சான் ஒழுங்கா சொல்லு, சிவா என்ன பண்ணான்னு. டேய் சிவா எதுவும் பண்ணலடா. அப்புறம் ஏன் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க? கீர்த்தி ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டுட்டா தெரியுமா? என்ன வேலைடா மச்சான்? டேய் சொல்லுடா. ஐயோ, இவன் என்ன வேலை பார்த்து வச்சான்னு தெரியலையே. அட பாவிங்களா, என்ன பார்த்து தான் சிரிச்சிருக்கீங்களா? இது கூட இவ்வளோ நேரம் தெரியாம இருந்திருக்கும் பாரு. என்ன என்ன சொல்றது? டேய் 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 மச்சான் சொல்லுடா, என்னடா பண்ணா? டேய் மச்சான், கீர்த்தி அஸ்வின் கிட்ட ஏதோ சொல்லியிருப்பா போல, அது அஸ்வின் நம்பவே இல்லை. என்ன சொன்னா? என்ன நம்பல? என்னன்னு தெளிவா சொல்லி தொலையேண்டா. டேய் மச்சான், காலையிலேயே என்ன சரக்கு போட்டியா என்ன? டேய் சொல்லுமா வேண்டாமா? சரி மச்சான், நான் எதுவும் சொல்ல, நீ சொல்றான். அஸ்வினை நம்ப வைக்கிறதுக்காக கீர்த்தி போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தான். போட்டோக்காக எப்படி சிரிக்கிறீங்க? அது தெரிஞ்சா நீயே சிரிப்படா மச்சான். சரி சரி, நான் சிரிக்கிறதா இருக்கட்டும், நீ ஏன் தலையை தொங்க போட்டு பேசிட்டு இருக்க? டேய் சொல்லுமா வேண்டாமா? உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வரும், நான் சொல்ல மாட்டேன். ஆ சொல்லு சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க போல. தூங்கிட்டு தானே இருந்தாங்க, அதுக்கு ஏன்டா சிரிக்கிறீங்க? அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கிட்டு இருந்தாங்க. டேய் என்ன சொல்ற, ஒன்னாவா? ஆமாண்டா மச்சான். அடி பாவி, என்னடி வேலையை பார்த்து வச்சிருக்க நீ, என் மானம் போச்சு. அதுக்காண்டா சிரிக்கிறீங்க? கீர்த்தி அதை டிவியில போட்டு காமிச்சாடா. டிவிலையா? டேய் அப்ப சிவா பாரதி எங்கடா போனாங்க? டேய் மச்சான், அவங்க தான் தூங்கிட்டே இருந்தாங்களே, நாங்க பாத்துட்டு இருந்தோம். கரெக்டா சிவா வந்தா டிவி ஆஃப் பண்ணிட்டோம். அப்பனா இது இன்னும் சிவாவுக்கு தெரியாது தானே? ஆமாண்டா தெரியாது அவனுக்கு இன்னும். தெரியும் போது இருக்கு. அதுக்கு என்ன எப்படி சிரிக்கிறீங்க? அதுக்கு சிவாவுடைய ஆன்சர் தான் எங்களுக்கு காமெடியா இருக்கு. அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு வெக்கப்பட்டு தலையெல்லாம் தொங்க போட்டுட்டு இருக்க? அட போ மச்சான், என்னன்னு தெரியல, அதை பார்த்ததுல இருந்து எனக்கு ஒரே ஷை ஷையா இருக்குடா. ஆ இருக்குண்டா இருக்கும், ஏன் இருக்காது உனக்கு? அட பாவிங்களா, நான் இங்க தான்டா இருக்கேன். நான் இருக்கிறது கூட மறந்துட்டு எப்படி கதை பேசிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? உங்களை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த அஸ்வின் எங்க போனா? இவனுக்கு ஒரு பொண்டாட்டி கூட ஒழுங்கா வளர்க்க தெரியல, இவனுக்கெல்லாம் எதுக்கு கல்யாணம்? இவனை டேய் அவளே இப்ப 2 நாளா தான்டா என்கிட்ட ஒழுங்கா பேசுறான். இது தெரிஞ்சா என் ஜோலி முடிஞ்சுது. போங்கடா, என்னை முடிச்சு விட்டுட்டீங்க, சந்தோஷமா இருங்க. இவனுங்கள இப்படியே விட்டா பேசிட்டே தான் இருப்பானுங்க. டேய் மச்சான் என்னடா பண்றீங்க? டேய் டேய் சிவாடா, எதுவும் காட்டிக்காத என்ன? ம் சரி மச்சான். டேய் நல்லவனே, ஏன்டா தலை கீழே தொங்க போட்டுட்டு இருக்க? டேய் ஆ என்னடாச்சு? ஒன்றும் இல்லை மச்சான். ஆ சரிடா மச்சான், ஒன்றும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. டேய் சக்தி. சொல்லு மாமே. ஏன்டா தொங்க போட்டுட்டே இருக்க தலைய? இல்லை மாமே, உன்னை பார்த்தா எனக்கு என்ன என்ன தோணுது? இல்லை மாமே, சும்மா உன்னை வெறுப்பேத்தலான்னு சொன்னேன், எதுவும் தோணல மாமே. சரி வா, போய் ஆஃபீஸில் ஒர்க் பார்க்கலாம். மாமே எனக்கு ஒர்க் இருக்கு, நான் போய் பார்க்குறேன், நீ இவனை பார்த்துக்கோ. சரிடா மாமா, நீ போ, நான் வரேன், பின்னாடியே வரேன், போ போ. டேய் வந்துடுடா. டேய் இப்படி மாட்டி விட்டுட்டு ஓடுற பார்த்தியா? அதான்டா. டேய் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அச்சச்சோ, இவனும் வந்து மாட்டிக்கிட்டானே. சாவு சாவு, நான் மட்டும் செத்தா போதுமா? நீயும் கூட வந்தா தானே எனக்கும் நல்லா இருக்கும். ஐயோ எலி அதா வந்து மாட்டிக்கிச்சுடா. ம் என்ன பண்றது? டேய் சிவா என்னடா பண்ற? மசாஜ் பண்றேன், மூடிக்கிட்டு நில்லு. டேய் டேய் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான்டா, நாம கொஞ்சம் பார்த்து பேசாம விட்டுட்டோமோ? ம் டேய் வலிக்குதுடா. டேய் வலிக்கிறதுக்காக தானே பண்றது, அப்போ வலிக்கு தானே செய்யும். டேய் டேய் இங்க நிறைய பேர் ஒர்க் பண்றாங்கடா. டேய் டேய் பொண்ணுங்க முன்னாடி என்னை ஏதாவது பண்ணிடாதடா, நான் அழக்கூடாதுன்னு நினைக்கிறேன்டா, அசிங்கமா போயிட போகுதுடா, ப்ளீஸ்டா விடுடா. மச்சி அவன் அவன் வேலையை ஸ்டார்ட் பண்றான், ஆனா பாடா நம்மளையே பார்த்துட்டு இருக்கான். டேய் எனக்கு பயமா இருக்குடா, வெளியே தாண்டா சிரிச்சிட்டு இருக்கேன், இங்கிருந்து எப்படியாவது எனக்கு காப்பாத்திட்டு போடா. டேய் மச்சான் அதுக்காக தானே நான் கீழே குமிச்சிட்டு இருக்கேன். டேய் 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 அப்படியே வாடா ஓடிடலாம்.
அஸ்வின்.
டேய் டேய் அவளே வந்துருவா போலடா. டேய் டேய் அவ வந்தா நாம எஸ்கேப் ஆயிடலாம்டா. என்ன கீர்த்தி, இவனுக்கு அப்பயும் கொழு படங்கு தானே பாரு. டேய் மச்சான் நான் என்னடா பண்ணேன், ஏன்டா என்னை போட்டு சாவடிக்கிறேன்?
அஸ்வின் உனக்கு சமோசா வேணுமா?
டேய் சிரிக்காதடா. அப்புறம் நெக்ஸ்ட் நீதான்டா. டேய் மச்சான் இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? சமோசா வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கா.
டேய் சொல்லு வேணுமா?
வேணாமா.
சரிடா, உனக்கு வாங்கிட்டு வந்தேன், நானே சாப்பிட்டேன். சரி ஓகே.
சோத்துக்கு பிறந்தவளே, உன்னால இன்னைக்கு நான் என்னெல்லாம் பாடுபட போறேனோ தெரியல. சோத்து மாடு தின்னுக்கிட்டே இருக்கியே, ஆனாலும் ஒல்லியாதான் இருக்கு. ஐயோ இவன் வேற போட்டு பாடா படுத்துறானே. டேய் மச்சான் இவனை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. இருப்போம் இருப்போம், என்ன பண்றான்னு பார்க்கலாம். ம் அவன் ஒத்தாளு, நம்ம 3 பேருடா. பேசுறதுக்கு தான் நல்லா இருக்கும். என்னடா எதுவும் பேசாம சைலண்டாவே இருக்கீங்க? இல்லடா மச்சான், சும்மா சும்மா சும்மா. ம் சும்மா சும்மா. டேய் அஸ்வின் நீ எதுவும் பேசாம இருக்க? ஏ சிவா சும்மாப்பா, சும்மா சும்மா சும்மா. ம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும்.
அம்மா என்னாச்சு?
இன்னைக்கு கடையில் அம்மு பிள்ளை அழுந்துட்டு இருந்தாயா. நான் அவகிட்ட போய் என்னன்னு கேட்டேன். அவ என்கிட்ட என்ன ஆசிரமத்தில் கொண்டு போய் விட்டுறீங்களான்னு கேட்டாயா.
என்னம்மா சொன்னா?
அந்த பிள்ளை நம்மளெல்லாம் ஒரு சொந்தக்காரங்களா கூட பார்க்கலையாட்டுங்குதையா. கதிரு, அந்த பிள்ளைய என் பிள்ளையா நினச்சி தான் நான் பார்த்துக்கிட்டேன். ஆனால் அந்த பிள்ளை அப்படி நினைக்கல போல. உங்கள் அப்பா கிட்டேயும் என்னால் சொல்ல முடியல, உங்கள் அண்ணா கிட்டேயும் என்னால் சொல்ல முடியலையா. ஏன்யா அந்த பிள்ளை என்கிட்ட அப்படி கேட்கணும்? கதிரு, நம்ம நல்லா பார்த்துக்கலையா அந்த பிள்ளைய?
அம்மா ஃபர்ஸ்ட் அழுகாத. இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? தமிழ் தூங்கிட்டு இருக்கான், கம்முன்னு இருங்க.
கஷ்டமாக இருக்குடா கதிரு. அந்த பிள்ளைய விட்டும் என்னால் இருக்க முடியாது. யானே தெரியலையா. அந்த பிள்ளைய எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உனக்கும் அந்த பிள்ளைக்கும் ஏதாவது சண்டையா? எதா இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லிடுறியா கதிரு?
அம்மா அப்படிலாம் எதுவும் இல்லை சரியா? ஏதோ ஒரு குழப்பத்துல சொல்லியிருக்கோம். நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
ம் சரியா கதிரு.
சரி, இதுக்கா அழுவுறீங்க? நான் பாத்துக்கிறேன் விடுங்க.
அது இல்லையா, அந்த பிள்ளை அப்படி கேட்கும்போது கோவத்தில் அடிச்சிட்டையா, அதான் கஷ்டமாக இருக்கு. அந்த பிள்ளை சாப்பிட கூட வரல. போய் அண்ணையும் கூப்பிட்டு பார்த்துச்சு, தமிழும் கூப்பிட்டுட்டான், வரவே இல்லை. கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அந்த பிள்ளைய சாப்பிட வையா. நான் வேற அடிச்சு போட்டேன்.
சரி ஒன்றும் இல்லை சரியா? ஏம்மா நீ அடிச்சு என்னைக்குமா அடிச்சிருக்க சொல்லு? எங்க அம்மாவுக்கு எறும்படிக்க கூட மனசு வராது. இதுல அம்மாவை அடிச்சிட்டேன்னு சொல்லி அழுந்துட்டு இருக்கியா நீ?
போயா, நானே அந்த பிள்ளைய அடிச்சிட்டேன்னு மனசு கஷ்டத்தில் இருக்கேன்.
சரி சரி, அழுந்துட்டே இருக்காதீங்க. நான் சாப்பிட வச்சுக்கிறேன். நீங்க போய் நிம்மதியா தூங்குங்க சரியா?
ம் சரியா கதிரு.
ம் சரி, போங்க போங்க.
கண்ணாக கருத்தாக உன்னை காப்பேன் உயிராக, உன்னை கண்டேன் கலந்தேன் கரைந்தேன்.
கதிரு, அம்மா பிள்ளை மட்டும் விட்டுறாதையா. உங்களுக்குள்ள எவ்வளோ சண்டை வந்தாலும் சரி, அந்த பிள்ளைக்கு யாரும் இல்லை. எனக்கு சத்தியம் பண்ணி கொடு, அம்மா பிள்ளைய நீ என்னைக்கும் விட்டுற மாட்டேன்னு. அந்த பிள்ளை உன்னை விட்டு போனாலும் நீ அந்த பிள்ளை கூடயே இருப்பேன்னு அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுயா. அந்த பிள்ளைய நீ என்னைக்கும் விட்டுறக்கூடாது சரியா? அந்த பிள்ளைய நீ தொலைச்சிடவும் கூடாது அம்மாவுக்காக.
ஐயோ அம்மா, சரி நான் தொலைக்க மாட்டேன், பத்திரமா வச்சுக்கிறேன் போதுமா? நீங்க இப்படி அழுகிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. இப்படியே அழுந்துட்டே இருந்தீங்கன்னா நானே அம்மா பிள்ளைய கொண்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வந்துருவேன்.
டேய் படவா.
அப்புறம் என்னம்மா அழுந்துட்டே இருக்கீங்க?
சரி சரி, நான் அழுகல. பிள்ளைய போய் சாப்பிட வைப்போம்.
சரி சரி, சாப்பிட வச்சுட்டா போச்சு.
ஓ, இதான் நடந்ததா? இதையே நீ இப்போ தான் கண்டுபிடிக்கிறியா? தங்கச்சிமா தங்கச்சி, தங்கச்சி மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குன்னுலாம் சொன்னீங்க.
சரி விடு, ஏதோ சின்ன பிள்ளை தெரியாம பண்ணிட்டான்.
அவ சின்ன பிள்ளை தான், தெரியாமலாம் பண்ணல, தெரிஞ்சுதான் பண்ணுறான். இன்னொரு டைம் சப்போர்ட்டுக்கு சோப்பு டப்பா தூக்கிட்டு வர வேலைலாம் வச்சுக்காத என்ன?
அது என்ன சோப்பு டப்பா?
ம்
சரி சரி, தெரிஞ்சுக்கிட்டா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க.
ஆமாம், இதெல்லாம் பண்ணது கீர்த்தி தான். ஆனால் நீ எதுக்கு அஸ்வினியே சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்க?
அது எங்களுக்குள்ள இருக்கிற பாண்டி அப்படித்தான். அதெல்லாம் நீ பார்த்து கண்ணு வச்சிடாதுன்னு.
வைக்கிறாங்க வைக்கிறாங்க. கழுதை
என்ன கழுது கழுதுன்னே சொல்லிட்டே இருக்க?
கழுதைய கழுதுன்னு தான் சொல்லுவாங்க.
அப்போ நீங்க
ஆ
என்ன? ஆ
சரி சரி சார், ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருந்தீங்களா, அதான் என்னன்னு கேட்டு போகலான்ட்டு வந்தேன். இப்போ கிளியர் ஆயிடுச்சுல?
ம் கிளியர் ஆகிடுச்சே.
அப்போ சரி, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட ஊருக்கு போக போகிறேன்.
என்ன திடீர்னு?
அதெல்லாம் அப்படிதான்.
எப்போ போற?
இப்போ.
இப்போ வா.
ஆமாம், இப்போதான்.
யார் யார் போறீங்க?
நான் மட்டும்தான்.
நீ மட்டும் எதுக்கு தனியா போற? நானும் வரேன், ரெண்டு பேரும் ஒன்னா போலாம்.
அப்பா சரி, எனக்கு டிரைவர் ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, அது போதும்.
டிரைவர் அடி நானு?
ஆமாம், டிரைவர் தான்.
சரி, அப்படியாச்சும் கூட்டிட்டு போறீங்க. எங்க போறோம்?
போகும்போது சொல்கிறேன், சரியா?
ம் சரிதான்.
வரும்போது உன் Aadhaar card, PAN card, ration card, உன்கிட்ட என்னென்னலாம் ஐடி ப்ரூஃப் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்துடு.
எதுக்குடி?
எதுக்கோ? நான் சொன்னால் கேட்கணும், அவ்வளோதான். என்கிட்ட கொஷினும் கேட்கக்கூடாது, ஆன்சரும் எதிர்பார்க்கக்கூடாது.
ம் ஓகே, வரேன்.
சரி சரி, சீக்கிரம் கிளம்புன்னு.
ம் ஓகே.
ஏண்டா வந்ததுலேருந்து ஒரு மாதிரி சோகமாகவே இருக்க, என்னாச்சுடா உனக்கு?
அதெல்லாம் எதுவும் இல்லை சரியா, நான் நல்லா தான் இருக்கேன்.
என் புள்ள மூஞ்சி பார்த்தா எனக்கு தெரியாதா? என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா. பாரதி சொன்ன மாதிரியே அந்த பொண்ணுக்கிட்ட நான் போய் பேசினேன்.
என்ன சொன்னாடா?
நான் உன்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
சரி விடு, இதுவும் நல்லதுக்கு தான் விட்டுரு.
ம் நானும் அப்படிதான் நினச்சிக்கிட்டேன். எனக்கு இந்த கவலையும் இல்லை. இனிமேல் என்னுடைய வேலையை நான் கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். நான் கூட சுவாதிக்கு என்ன பிடிச்சிருமோன்னு சொல்லி பயந்துட்டுமா. அவகிட்ட இருந்து இந்த பதில் எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு.
ஆனால் உனக்கு பிடிச்சிருந்தது தான் அந்த பொண்ணு?
எனக்கு பிடிச்சிருந்துதான், நான் பிடிக்கல என்ன சொல்ல வரல. ஆனால் எனக்கு இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இதெல்லாம் பார்க்குற டைமும் எனக்கு கிடையாது. அந்த பொண்ணை என்னால் ஹாப்பியாகவும் வச்சுக்க முடியாது. அந்த பொண்ணை நம்ம கிட்ட வந்து கஷ்டப்படுறதை விட இன்னொருத்தங்க கிட்ட போயிட்டு ஹாப்பியாக இருந்தாவே அது போதும் நமக்கு. அவங்க அப்பா அம்மா கூட அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கிறத நம்ம எதிர்பார்ப்பாங்க. நம்ம கிட்ட வந்து கஷ்டப்படுறதை யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்கல்ல. அவ எங்க இருந்தாலும் ஹாப்பியா இருந்தா மட்டும் எனக்கு போதும், அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
சரி அதெல்லாம் விடு, வந்து சாப்பிட்டு வா.
ம் சரி, வர போங்க. உன்னை நான் எப்ப தாண்டி பார்ப்பேன்? என்னால ஒவ்வொரு நாளும் முடியலடி. உன்கிட்ட பேசாம உன்னை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. நீ என்கிட்ட வந்துருவதானே? என்னால நீ இல்லாத ஒரு வாழ்க்கைய நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த 5 வருஷம் எனக்கு ஒரு நாள் போறது கூட ஒரு யுகம் போற மாதிரியே இருக்கு. டெய்லியும் டெய்லியும் உன்னை நினைச்சு அழுகாத நாளே இல்லடி. சீக்கிரம் வாடி, என்னால முடியல. சிவா லைஃப்ல அவங்க ஃபேமிலி எல்லாரும் கிடைக்கிற மாதிரி என் லைஃப்ல நீ எப்ப தாண்டி கிடைப்ப? ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு பார்க்க மாட்டேன், நாளைக்கு பார்க்க மாட்டேன், நானு ஏங்கி ஏங்கி அழுகிற வேதனை எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னால உன் குரலை கேட்காமையும் உன்னை பார்க்காமையும் இருக்கவே முடியல. ஆர்த்தி சீக்கிரம் வாடி. உனக்கு இந்த தேவோட நினைப்பே இல்லையா? நீ இல்லைன்னா நான் எவ்வளவு கஷ்டப்படுவேன்னு உனக்கு தெரியும்ல. சீக்கிரம் வந்துடுடி ப்ளீஸ். நீ
நீ இல்லையே, கவிதைகள் இல்லையே நீ.
நான் உன்கிட்ட பேசணும்.
ம் சொல்லு.
இப்போ நீ எதுக்காக அழுந்த?
நீ என்கிட்ட எது பேச வந்தையோ அதை மட்டும் பேசிட்டு போறியா?
ம். ஏன் சாப்பிட வரவே இல்லை?
ம் எனக்கு பசிக்கல.
ஏன் பசிக்கல?
பசிக்கல, அவ்வளோதான். நீ என்ன கேட்க வந்தையோ அதை மட்டும் கேட்டுட்டு போ.
உனக்கு என் மேல ஏதாவது கோவம் இருக்கா?
இல்லை.
உண்மையாவே உனக்கு என் மேல கோவம் இல்லையா? சாரி, நான் இன்னைக்கு உன்கிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது. என்னன்னு தெரியல, ஏன் அப்படி நடந்துக்கிட்டேனோ எனக்கும் புரியல. என்னை மன்னிச்சிடு. எனக்கும் உன்னை விளையாட்டா கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன், அது சரிதான். ஆனா இப்படி நான் உன்கிட்ட நடந்திருக்க கூடாதுல்ல. நீ என்ன நம்பி இந்த வீட்டில் இருக்க, அந்த நம்பிக்கையை நான் இன்னைக்கு உடைச்சிட்டேன்னு தோணுது. என்னை நம்பி இருக்க நான் உன்னை இப்படி காயப்படுத்திருக்க கூடாதுல்ல. இப்போ கூட அது உனக்கு கஷ்டமா இருந்தாலும் எனக்காக கஷ்டம் இல்லைன்னு சொல்றது எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. நான் ஒரு லாயரா இருந்துட்டு நானே இப்படி ஒரு பொண்ணுக்கிட்ட நடந்துக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். என்னை மன்னிச்சிடு. இப்பயும் நீ என்னுடையவ தான். திரும்பவும் நான் இந்த தப்பு உன்கிட்ட பண்ண மாட்டேன். உனக்கு என் மேல இருக்க நம்பிக்கை போயிடுச்சான்லாம் எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன நடந்தாலும் உன்னை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். உனக்கு என்னை பிடிக்கிற வரைக்குமே நான் வெயிட் பண்ணுவேன். இனிமேல் இப்படி உன்னை எப்பயுமே தொந்தரவு பண்ண மாட்டேன். அதை சொல்லலாம் தான் வந்தேன், சொல்லிட்டேன். ஆனா நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். ஆனா அதுக்கு நீ பதில் சொல்லுவியான்லாம் எனக்கு தெரியல. ஆனா கேட்குறேன். இப்போ நீ அழுந்தது நான் உன்கிட்ட இப்படி நடந்ததுக்காகவா, இல்லை உன்னுடைய பிரச்சனை நினைச்சு அழுந்துட்டு இருக்கியா? அதை மட்டும் சொல்லு, நான் நிம்மதியா போய் தூங்குவேன்.
என்னுடைய பிரச்சனையை நினச்சி மட்டும்தான். போய் நிம்மதியாக தூங்கு.
நீ என்ன பண்ற?
ம் நானும் தூங்க தான் போகிறேன், போ.
உனக்கு கஷ்டமா இருந்தா சொல்லு, நான் இங்கேயே உன் கூடயே இருக்கேன். நீ பெட்ல படுத்துக்கோ, நான் சோபாவில் படுத்துக்கிறேன். உனக்கு கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருக்கும்ல?
இல்லை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், நீ போ.
அப்போனா சாப்பிட்டுட்டு வந்து படுத்துக்கோ.
எனக்கு பசிக்கல.
எனக்காக?
யாருக்காகவும் இல்லை, எனக்கு உண்மையாக பசிக்கல.
நான் உன்கிட்ட இப்போ கேட்குறேன், நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டதுக்கும் உனக்கு கோபம் இல்லைன்னு சொல்கிற, என் மேலேயும் உனக்கு கோபம் இல்லை. இதை நான் எப்படி பார்க்கறது சொல்லு?
எப்படி பார்க்கறதுனா புரியல.
நீ என்ன லவ் பண்ணுறியா?
எனக்கு தூக்கம் வருது. நீ கேட்டதுக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். நான் தூங்குறேன்.
இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? உனக்கு என்ன பிடிச்சிருக்குதுன்னு சொல்கிறதும் கஷ்டம், பிடிக்கலன்னு சொல்கிறதும் கஷ்டம். ரெண்டுமே எனக்கு புரியுது. ஆனால் நீ அந்த ரெண்டு பதிலில் ஏதாவது ஒரு பதில் எனக்கு ஸ்ட்ராங்காக சொன்னீன்னா நான் கொஞ்சமாச்சும் நிம்மதியாக இருப்பேன். பிடிக்கலன்னு சொன்னாலும் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் ரெண்டுமே எனக்கு நிம்மதியை கொடுக்கும். நீ இப்படி அமைதியாகவே இருந்தேன்னா நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் உனக்கு அதுக்கான பதில் சொல்லி உன்னை நான் கஷ்டப்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறேன்.
அதான் இந்த மௌனமா?
அது உன்னோட புரிதலில் தான் இருக்குது.
என்னுடைய புரிதல் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சா போதும் தானே அது?
நீ எப்படி புரிஞ்சுக்கிறியோ அப்படியே புரிஞ்சுக்கோ. அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குன்னா அது ஓகே, கஷ்டத்தை கொடுக்குனாலும் ஓகே தான். அது நீயா நினச்சி தானே புரிஞ்சிக்கிற, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
நான் ஒன்றும் இங்கே இருக்கீங்க எல்லாரும் மாதிரிலாம் கிடையாது. உடனே உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. என்ன நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்னா அதுக்கான வேலையை பார்க்காம உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை தேடலான்றதுக்காக மட்டும்தான் இவ்வளோ நாளாக என்ன பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கான்னு உன்கிட்ட நான் கேட்டுட்டு இருந்தேன். உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. கேட்டாலும் நீயும் சொல்ல மாட்ட. பட் அந்த பிரச்சனையிலேருந்து உன்னை சேவ் பண்ணி எல்லா இடத்துலையும் பார்த்துக்கணும்னு மட்டும்தான் நான் நினச்சிருக்கேன். நான் உன்னுடைய மனசு மாறணும், நீ மாறணும், நீ ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நினச்சிருக்கேன். வேற எதுவுமே நான் நினச்சது கிடையாது தான். நீ ஃபர்ஸ்ட் என்னை பார்க்கறதுக்கும் இப்போ என்ன நீ பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட்லாம் ஏதோ ஒரு பாசத்தோட பார்ப்ப, ஆனால் இப்போலாம் ஒரு வெறுப்போட தானே என்ன நீ பார்க்குற. அந்த பார்வையை கூட நான் புரிஞ்சிக்காம இல்லை. உனக்கு என்ன பிடிக்கல தானே? என்ன கரெக்டாக சொல்லிட்டேன்னு பார்க்குறியா?
ம்.
நீ என்ன புரிஞ்சிக்கவே இல்லை தானே? ஆனால் நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் சோஃபி.
சோஃபி ஏன் சம்மந்தமே இல்லாமல் சோஃபின்னு சொல்கிற?
சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு உனக்கு தெரியாதா?
அது
சொல்லு, சம்மந்தம் இருக்கா இல்லையா?
அது அது
உன்னுடைய பேரு கூட நீ எங்களை நம்பி சொல்லவே இல்லைல்ல. இது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அண்ணிக்கும் அண்ணாவுக்கும் தமிழுக்கும் எனக்கும் தெரியக்கூடாது உன்னுடைய பேர் வேறன்னு. அவங்க அதெல்லாம் தாங்கிக்க மாட்டாங்க. உன்னை நாங்கள் இவ்வளோ வருஷமாக பார்த்துக்கிட்டதுக்கு நீ எங்ககிட்ட எல்லாமே மறைக்கிற, பொய் தான் சொல்கிறல. ஒவ்வொரு டைமும் நாங்கள் தான் எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்க வேண்டியதா இருக்கு.
ப்ளீஸ் இதுக்கு மேலே என்னை காயப்படுத்தாத. எப்படி 5 வருஷமாக என்னை உங்கள் வீட்டு பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டீங்க. நான் எப்படி உங்ககிட்ட போய் சொல்லுவேன்? என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் போய் சொன்னேன்.
நீ எதுக்கு அம்மா கிட்ட நான் வீட்டை விட்டு வெளியே போறேன்னு எதுக்கு சொன்ன?
என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் சொன்னேன்.
ம் சரி ஓகே.
என்னை தப்பாக நினைக்காதீங்க.
ம் எதுவும் நினைக்கல.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
உன்னதான் மிஸ்ஸிங்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே.
யார் அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணது?
ம் நேரம் வரும்போது சொல்கிறேன். இன்னைக்கு வீட்டை விட்டு ஓடி போடலான்னு ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லை.
ம் சரி ஓகே, நான் போகிறேன்.
ம். கதையை சொன்ன மாதிரி இங்கிருந்து போயிடலாமா? ம், போகலாம்.